அரியலூரில் குழந்தையை தலைகீழாக தூக்கி விளையாடியதால் ஏற்பட்ட தகராறில் ஒருவரை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவத்தில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். அரியலூர் மாவட்டம் கண்டராதித்தம் கிராமத்தைச் சேர்ந்த ரஞ்சித் என்பவர் அதே பகுதியில் பெட்டிக்கடை வைத்திருக்கும் பாலகிருஷ்ணனின் பேத்தியை தலைகீழாக தூக்கி பிடித்து விளையாடியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாலகிருஷ்ணன் ரஞ்சித்தை தட்டி கேட்டதை அடுத்து வாய் தகராறு ஏற்பட்டது. இதில் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதில் பாலகிருஷ்ணனுக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. பின்னர் பாலகிருஷ்ணனும் அவரது மகன் பாலாஜியும் இணைந்து ரஞ்சித்தை கத்தியால் குத்தியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த ரஞ்சித் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இதுகுறித்த வழக்கு பதிவு செய்த போலீசார் தந்தை மற்றும் மகனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.